கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். தென்னாப்பிரிக்காவிலே மக்கள் இனவெறி கொள்கைக்கு எதிராக போராடி கொண்டிருந்தார்கள். அரசாங்கம் ஆங்கிலேயர்களால் நடத்தப்பட்டது, மக்களோ கருப்பினத்தவர்கள். அந்த தேசத்தில் இருக்கும் சிறுபான்மையினராகிய வெள்ளைக்காரர்களுக்கு ஆதரவாகவும் கருப்பர்களுக்கு எதிராகவும் அநேக கட்டுப்பாடுகளும் சட்டங்களும் இருந்தது. அவற்றுக்கெல்லாம் எதிர்த்து அவர்கள் போராடி கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு ஆதரவாக திருச்சபையில் அநேகர் செயல்பட்டார்கள். அப்பொழுது ஒரு பிஷப் இந்த இனவெறி சட்டங்களுக்கு எதிராக ஒரு பெரிய கூட்டம் போட்டார். அந்த கூட்டத்தில் அவர் பேசிக் கொண்டிருக்கும் போது அரசாங்கம் ஏராளமான போலீஸை அனுப்பி அவரை கைது செய்ய உத்தரவிட்டிருந்தது. அப்படியே போலீசார் அந்த திரளான கூட்டத்துக்கு நடுவிலே வந்து நின்றார்கள். அவர் அவர்களை பார்த்து சொன்னார், அன்பார்ந்த போலீசாரே, உங்களிடத்திலே ஒன்று சொல்லுகிறேன். இந்த இனவெறி சட்டங்கள் உங்களுக்கு ஆதரவானதுதானா? இதை நீங்கள் உண்மையிலேயே விரும்புகிறீர்களா? நீங்கள் மக்களை அடித்து நொறுக்கி எதிர்ப்புகளை எல்லாம் தடுத்து விடலாம் என்று நினைக்கிறீர்கள். உங்களுக்கு அதிக வல்லமை உண்டு, அரசாங்கம் உங்களுடையது. ஆனாலும் நீங்கள் கடவுள் அல்ல. நீங்கள் நினைத்தபடியெல்லாம் செய்து விட முடியாது. சகலத்தையும் ஒருவர் பார்த்து கொண்டிருக்கின்றார். அவர்தான் வெற்றி பெறுவார். எல்லா அநியாயங்களுக்கும் அவர் நீதியை சரிக்கட்டுகிற தேவன். எனவே இந்த இனவெறி கொள்கைக்கு எதிராக அவர் செயலாற்றுவார். அப்பொழுது மக்கள் கூட்டம் ஜெயித்து அவரை துதிக்கும். அந்த ஜெயிக்கும் கூட்டத்திலே நீங்கள் இருங்கள். தேவகுமாரனுடைய அந்த சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து இந்த இனவெறி கொள்கைக்கு எதிராக நீங்களும் போராடுங்கள். ஏன் தோற்கும் ஒரு இடத்திலே இருக்கிறீர்கள்? தேவகுமாரன் ஜெயிக்கப் போகிறார், அவருக்கு பின்னாலே வந்து சேருங்கள் என்று அவர்களை பார்த்து சொன்னார். அப்பொழுது போலீசார் குழம்பி விட்டார்கள். ஆம், மக்கள் கூட்டம் அது கொதித்தெழுந்து விட்டால் அரசாங்கத்தாலே அதை அடக்க முடியாது. அவர்களுக்குள்ளேயே தேவனுடைய மனுஷர்கள் இருந்து அவருடைய கோரிக்கையை நியாயத்தை அரசாங்கத்துக்கு சொல்லி வந்தாலும் அரசாங்கம் செவி சாய்க்கவில்லை. ஆனாலும் தேவகுமாரன் தான் ஒரு நாள் ஜெயிப்பார், அது எல்லாரும் அறிந்திருப்பது தானே. எனவே நாம் இப்பொழுது ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி அந்த கூட்டத்தை விட்டு அவர்கள் ஓடிவிட்டார்கள். 1 நாளாகமம் 29:11, கர்த்தாவே, மாட்சிமையும் வல்லமையும் மகிமையும் ஜெயமும் மகத்துவமும் உம்முடையவைகள், வானத்திலும் பூமியிலும் உள்ளவைகளெல்லாம் உம்முடையவைகள். கர்த்தாவே, ராஜ்யமும் உம்முடையது. தேவரீர் எல்லாருக்கும் தலைவராய் உயர்ந்திருக்கிறீர். தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். ஆம், அவர் சர்வ வல்லவர் என்று உணரும்போது அவருடைய நீதி நியாயங்களின்படி அரசாங்கங்கள் நடக்கும், அதிகாரிகள் நடப்பார்கள், மக்கள் கூட்டம் நடக்கும். ஏனென்றால் அவர்தான் ராஜாதி ராஜாவாக என்றென்றைக்கும் அரசாளப் போகிறார். அவருடைய பலத்த சேனைக்குள்ளே அவருடைய கைக்குள்ளாக நாம் அடங்கியிருப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, நீரே சகலத்திலும் உயர்ந்தவர். உம்முடைய நியமனங்களை செல்லும், உம்முடைய ஆளுகையை என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். ஆம், நீங்காத கர்த்தத்துவத்தை உடையவராகிய உம்முடைய ஆட்சியிலே உமக்கு கீழாக இருக்கும் குடிமக்களாக நாங்கள் இருக்க ஞானமுள்ள இருதயத்தை தந்து எங்களை ஆள வேண்டும் என்று கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் சாமி. ஆமேன்.